அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது எள் தானம். ஔவையார் சொல்லியிருக்காரு, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு. அப்படி நம்ம அரிய மானிட பிறப்பி பிறகு எடுத்திருக்கோம். இறைவனே மனுஷ வடிவத்தில் வந்தால் கூட தெரிந்தோ தெரியாமலோ சில வினைகளை செய்யக்கூடும். இறைவனே மனித வடிவத்தில் இருந்தானா சில பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடும். அத்தகைய பாவங்களை தீர்க்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். விஷ்ணு ராம அவதாரம் எடுத்தார், வனவாசம் போனார். ராவணன் கூட சண்டை போட்டு ஜெயிச்சு அயோத்திக்கு வந்தார். பட்டாபிஷேகம் செய்கிறதுக்கு நாளெல்லாம் குறித்தாங்க. அந்த நேரம் வசிஷ்டர் சொ குலகுரு வசிஷ்டர் சொன்னார், போரில் எத்தனையோ பேர் இறந்து போயிருக்காங்க, அந்த பாவமெல்லாம் தீரணும் அப்படின்னா எள் தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி ராமர் எள் தானம் செய்ய போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. எள் தானம் அப்படிங்கிறது தன்னுடைய, அதாவது நிறையா பேரை கொன்று இருக்கோம், அந்த கொன்ற பாவம் தீரணுங்கிறதுக்கு தான் இந்த எள்ளு தானம் பண்ணுறோம். அதே சமயம் அந்த தானத்தை பெறுகிறவங்களுக்கு பாவம் போயிடும். அதான் நம்ம பாவம் போக்குறதுக்காக தானம் பண்ண, அதை வாங்குறவங்களுக்கு அந்த பாவம் போயிடும். அதனால் யாரும் அதை வாங்க முன் வர மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்போ வாங்கிறதுக்கு தூண்டணுமே, என்ன செய்ய அப்படின்னு தங்க கட்டி கொடுக்கப்படும் எள் தானம் கொடுக்குறோம், வாங்குறவங்களுக்கு தங்க கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தங்க கட்டி கொடுத்தாலும் பாவத்தை யார் சுமப்பா? அதுக்கு யாரும் முன் வரலை. அந்த அயோத்திக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு முனிவர் இருந்தார்.
அவருடைய மனைவி சொர்ணவல்லி, சிங்கார முனிவர் அவரோட மனைவி சொர்ணவல்லி. அவளுக்கு ஏங்க ராமர் பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி எள்தானம் பண்ணுறாராம், தங்க கட்டியெல்லாம் கொடுக்கறான், நம்மளோ வறுமையில் இருக்கோமே, நீங்கள் போய் அதை வாங்கிட்டு வரலாமில்ல, நம்ம வறுமை போகுமே அப்படின்னு சொல்லியிருக்கா. உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு சிங்கார முனிவருக்கு. என்னம்மா நீ என்னைய எள்தானம் வாங்க சொல்லுவ, நான் பாவத்தை சுமக்கவா அப்படின்னு சொன்னார். அப்போ அவ ஒரு ஐடியா சொன்னான். விஷ்ணு பகவான் தான் ராமராக அவதாரம் பண்ணியிருக்கிறாரு, அதனால நீங்கள் வா தானம் வாங்கின உடனே அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா பாவமெல்லாம் பஞ்சா பறந்து போயிடும், நீங்கள் தானம் வாங்கின உடனே அவர் முகத்தை பாருங்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தா. மனைவிங்கிறவ மந்திரிக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதே போல் அவள் ஐடியா கொடுத்தா சரி அப்படின்னு அவரும் கேட்டுக்கிட்டு போனார். எள்தானத்தை வாங்கினார். அதே சமயம் அவர் முகத்தை பார்க்க போகும் பொழுது இந்த ஐடியா குலகுரு வசிஷ்டருக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, இந்த முனிவர் வந்து முகத்தை பார்த்தாருன்னா பாவம் பழையபடி ராமருக்கே ஒட்டிக்கிடும், அப்போது அது ஒரு மறைக்கணும் அப்படின்னு ஐடியா பண்ணி அவர் தானம் கொடுக்கவும் இவர் வாங்கவும் இவர் முகத்தை பார்க்க முன்னாடி ராமருக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீனை உருவாக்கிட்டார் குலகுரு. ஆக ஆனால் அவன் தானம் வாங்கின உடனே அவனுடைய வீட்டில் தங்க கட்டிகள்லாம் நிறைஞ்சிருச்சு. தானம் எள் தானம் வாங்கின உடனே வீட்டில் தங்க கட்டி நிறைஞ்சிருச்சு. ஆனால் முகத்தை பார்க்க முடியாமல் ஸ்க்ரீன் போட்டாங்க. அப்போ முனிவருக்கு வருத்தமாயிருச்சு. வருத்தத்தோடு திரும்பி வராரு வீட்டுக்கு. நீ நீ சொன்னேன்னு நானும் போனேன், ராமர் முகத்தை பார்க்க முடியாமல் இது பண்ணிட்டாங்க, இப்போ எனக்கு பாவம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி வருந்தினார். இப்போ ஒன்றும் தப்பாயிரலை, ராமர் பட்டாபிஷேகம் சூடி இந்த நகர்வலம் வருவார்ல, அந்நேரம் நீங்கள் நல்லா அவர் முகத்தை பாருங்க அப்படின்னு ஐடியா அப்பையும் ஐடியா கொடுத்தா. அதே போல் ராமர் பட்டாபிஷேகம் சூடி நகர்வலம் வர்றாரு. அந்நேரம் இந்த சிங்காரம் முனிவர் தெருவில் நின்று ராமரை கண்குளிர பார்த்து ரசிக்கிறாரு. அது பார்த்து ரசித்த உடனே ராமரும் இறங்கி வந்து அந்த முனிவரை இந் இந்த கணத்திலிருந்து உங்கள் பாவமெல்லாம் பஞ்சா பறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டார். இந்த கணத்திலிருந்து உங்கள் பாவமெல்லாம் பஞ்சா பறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தவள் தவ வாழ்க்கை இனி சிறக்கும், நல்லபடியாக வாழ்வீங்க அப்படின்னு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. அந்த வாழ்த்தை கேட்டுட்டே இவர் சந்தோஷமாக அந்த வாழ்த்தையே வரமாக நினச்சி வாங்கிட்டு வந்தார். வரமாக நினச்சிட்டு இருந்தவருக்கு அந்த தங்க கட்டிகளை பார்க்கவே இல்லை. ராமருடைய வாழ்த்தே வரமே போதும் நினச்சிட்டு தங்க கட்டியை பார்க்கவே இல்லையாம். ஆக நம்மளும் எத்தனையோ தெரிஞ்சோ தெரியாமலோ பாவம் செய்திருப்போம். அந்த பாவமெல்லாம் பஞ்சு போல் பறக்கணும் அப்படின்னா நம்மளுமே தானம் தவமெல்லாம் செய்வோம். நன்றி நேயர்களே, வணக்கம்.